ஓரா மீன் நூத்தி ஐம்பது. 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 ஓரா மீன் நூத்தி ஐம்பது.
சரி, அடிக்கிற அடிக்கிற போ. ரெண்டா சின்ன மீன் தானே, எவ்வளோக்கு விற்கின்னு பாப்போம்.
ஓரா மீன் நூத்தி ஐம்பது. ஓரா மீன் நூத்தி ஐம்பது. என்ன?
பாறைகளை நூறு நூறு நூத்தி பத்து. ஐயா யாருக்கா பாறை நூத்தி பத்து ரூபா. ஏ நூத்தி பத்தா நூத்தி பத்தா நூத்தி பத்தா நூத்தி பத்தா நூத்தி பத்தா நூத்தி பத்தா நூத்தி இருபது நூத்தி இருபது முப்பது நாற்பது ஐம்பது நூத்தி ஐம்பது.
குருவலை இருநூத்தி ஐம்பது. குருவலை இருநூத்தி ஐம்பது.
யாருங்களுக்கா நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது.
குருவலை இருநூத்தி ஐம்பது.
உமினா
அந்த மாதிரி
குருவலை இருநூத்தி ஐம்பது.
இருநூறு. யாருக்காளுங்க இருநூறு ரூபா. நூத்தி ஐம்பது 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 நூத்தி ஐம்பது. இதுக்கா நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது. இது இது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது. யாருக்காளுக்கா நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது. ராணிக்கா நூத்தி ஐம்பது ரூபா. நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது. உயினாக்கா நூத்தி ஐம்பது ரூபா.
நூத்தி தொண்ணூறு நூத்தி தொண்ணூறு பண்ணலாம்.
நூத்தி நூத்தி தொண்ணூறு நூத்தி தொண்ணூறு நூத்தி தொண்ணூறு.
பேச்சாலெல்லாம் கேட்டு அடிங்கண்ணா.
எடுங்கக்கா நூத்தி தொண்ணூறு. நானூறு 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 வேணும். நானூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது எண்பது தொண்ணூறு ஐநூறு வேணுமா? ஐநூறு இந்தாங்க.
நகர மீன் முன்னூறு.
இந்த வர வர
இருநூறு. குருவலை இருநூறு ரூபா. குருவலை இருநூத்தி பத்து. குருவலை இருநூத்தி பத்து. குருவலை இருநூத்தி இருபது. இருநூத்தி இருபது. இந்த சித்திக்கு இருநூத்தி இருபது. குருவலை இருநூத்தி இருபது. குருவலை இருநூத்தி முப்பது. இருநூத்தி நாற்பது. இருநூத்தி ஐம்பது. இருநூத்தி ஐம்பது எடுத்துக்கோங்க. தந்தீங்களா? ஏ பாறை மீனை கேளுங்க. பாறை மீன் இருநூத்தி ஐம்பது. பாறை மீன் இருநூத்தி ஐம்பது. இருநூத்தி அறுபது. இருநூத்தி எழுபது. இருநூத்தி எண்பது.
முன்னூத்தி முப்பது ரூபா.
முன்னூத்தி முப்பது. முன்னூத்தி முப்பது. முன்னூத்தி நாற்பது. கனவாலாம் கிடக்கு. முன்னூத்தி நாற்பது. முன்னூத்தி நாற்பது. முன்னூத்தி நாற்பது.
நல்லா அடிங்க.
முன்னூத்தி ஐம்பது. முன்னூத்தி ஐம்பது. முன்னூத்தி ஐம்பது. முன்னூத்தி ஐம்பது. ஏ வெலை மீனை கேளுங்க. முந்நூறுபா. வெலை மீன் முந்நூறு. வெலை மீன் முந்நூறு. அதுலயும் பாக்கி மீறாத்தான் இருக்கும் போல.
வாரு வாரு வாரு.
வெலை மீன் முந்நூறு.
வேலி வேலி.
ஆ வெலை மீன் முந்நூறுபா.
எது இதை வில மீன்?
அங்க முந்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கேட்டாங்கன்னா கொடுக்கலையும் அவரு.
இரநூறு இரநூறுக்கு ஒரு இரநூறுக்கு ஒரு இரநூறுக்கு ஒரு.
முந்நூறுபா கேள்விப்பா. வெலை மீன் முந்நூறு. வெலை முன்னூத்தி பத்து.
சரி, அப்போ பத்து அடியப்பா.
வெலை மீன் முன்னூத்தி இருபது. முன்னூத்தி முப்பது.
ஐம்பது.
முன்னூத்தி ஐம்பது. முன்னூத்தி ஐம்பது. முன்னூத்தி ஐம்பது. முன்னூத்தி ஐம்பது. முன்னூத்தி அறுபது. முன்னூத்தி அறுபது. முன்னூத்தி எழுபது. முன்னூத்தி எழுபது. முன்னூத்தி எழுபது. முன்னூத்தி எழுபது. முன்னூத்தி எழுபது காலிதா. முன்னூத்தி எழுபது. முன்னூத்தி எழுபது. ஆ இந்த மஞ்சள் பாறை ஐநூறு ரூபா. பாறை பாறை அறநூறு.
ஒரே கேள்வி அறுநூறு ரூபாய் எழுதி.
பாறை அறநூறு ரூபா. கூட்டம் தான் கூடி நிக்கி போல. பாறை அறநூறு. பாறை செல்லாக்கா கேட்டாதான் அடுத்தாள் வந்து கேட்கும் போல. என்னக்கா பாறை அறநூறு.
அப்பவும் கேட்டானே.
பாறை அறநூறு காலிக்கா அறநூறு. பாறை அறநூறு ரூபா. நூத்தி அறுபது. கட்டாபாறை நூத்தி அறுபது. கட்டாபாறை நூத்தி அறுபது. கட்டாபாறை நூத்தி அறுபது. இங்கிற பையன் மட்டும் நூத்தி அறுபது. பையங்கனை வச்சிரு, நாம அது கடைசி அள்ளி போட்டுக்கலாம். பையங்கனை வச்சிரு. நூத்தி அறுபது. நூத்தி அறுபது கழிக்க நூத்தி அறுபது. இருபது. நண்டு இருநூத்தி முப்பது. நண்டு இருநூத்தி ஐம்பது. நண்டு இருநூத்தி ஐம்பது.
இந்தா.
ஏக்சோ பச்சாஸ். இருபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது.
எந்த மீன்?
நண்டு இருநூத்தி ஐம்பது.
அடி.
நண்டு இருநூத்தி அறுபது. நண்டு இருநூத்தி அறுபது. இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, தொண்ணூறு, முந்நூறுபா. முந்நூறு, முந்நூறுபா. அண்ணா எடுத்துக்கோ முந்நூறுபா.
அதுக்கப்புறம் கொடுத்தீங்களா?
எடுக்கீங்களா? ஏமா ஏமா அங்க போட்டுருங்க. அவங்க எடுத்தாங்களாம். அவங்க எடுத்துட்டா துட்டு தந்துட்டாங்க.
சரி அடிச்சிருங்க இரநூறுவா.
வாவலை இருநூறு, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது. வாவலை இருநூத்தி எழுபது. வாவலை இருநூத்தி எண்பது.
ஏன்னா அடிக்கல இல்லையாண்ணா?
வாவலை இருநூத்தி தொண்ணூறு. வாவலை இருநூத்தி தொண்ணூறு. வாவலை இருநூத்தி தொண்ணூறு. வாவலை இருநூத்தி தொண்ணூறு. வாவலை இருநூத்தி தொண்ணூறு.
ஐயா அடுத்தது எடுத்து போடியா.
வாவலை இருநூத்தி தொண்ணூறு. வாவலை இருநூத்தி தொண்ணூறு.
நான் நூறுரூவா.
நம்ம வீடியோவே அந்த நிக்கி.
ராணிகா
ஏ ராணியக்கா கண்ணாடி பாரு, ரெண்டு கண்ணாடி பாரு அறநூறு.
நான் ஐநூறுரூவா.
ரெண்டு கண்ணாடி பாரு ஐநூறு ரூபா. ரெண்டு கண்ணாடி பாரு ஐநூறு. ரெண்டு கண்ணாடி பாரு ஐநூறு. அங்கிட்டு கிடக்குந்தா ரெண்டு கண்ணாடி பாரு ஐநூறு, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி ஐம்பது.
அடிங்க சம்சனா.
ஏ ராணியக்கா, ஏ செல்லாக்கா ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எண்பது, தொண்ணூறு, அறநூறு ரூபாய். அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி முப்பது, அறுநூத்தி நாற்பது. அவங்க இன்னைக்கு வியாபாரத்துக்கு வந்த மாதிரி தெரியல.
எழுதுங்கண்ணா.
அறுநூத்தி எழுபது, எண்பது, அறுநூத்தி எண்பது, அறுநூத்தி எண்பது, எழுநூறுபா.
அண்ணா எழுநூறுவா எழுதுங்கண்ணா.
ஆ எழுநூ எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி முப்பது, எழுநூத்தி நாற்பது, எழுநூத்தி நாற்பது, எழுநூத்தி நாற்பது, எழுநூத்தி நாற்பது.
தோசை என்ன வைங்க. சமால் பையனா இந்நேரம் நாலு தோசை கூறியிருப்பாரு.
இரநூறு. ஓரா மீன் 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 இரநூ இரநூத்தி பத்து. ஓரா மீன் இரநூத்தி பத்து. ஓரா மீன் இரநூத்தி பத்து. இரநூத்தி பத்து விடுங்க. குருவலை இரநூறு. இரநூத்தி பத்து. குருவலை இரநூத்தி பத்து. குருவலை இரநூத்தி பத்து. இந்த போட்டு குருவலை இரநூத்தி பத்து. குருவலை இரநூத்தி பத்து. இரநூத்தி இருபது.
இருபது
இரநூத்தி முப்பது.
நாற்பது.
இரநூத்தி நாற்பது. இரநூத்தி ஐம்பது. இரநூத்தி ஐம்பது. இரநூத்தி அறுபது. இரநூத்தி எழுபது. இரநூத்தி எழுபது. இரநூத்தி எண்பது. ஆ இரநூத்தி எண்பது எடுத்துக்கோங்க.
ஏ நண்டைக்கு நண்டைக்கு அறுபது அறுபது ரெண்டு அறுபது அறுபது அறுபது. ஏ முடியாது. இரநூறு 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 முப்பது இரநூத்தி முப்பது நாற்பது ஐம்பது அடிக்கிட்டான். இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ரெண்டு மணி இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது வேறு ஏ கையை கடிச்சு இருநூத்தி ஐம்பது அறுபது இருநூத்தி அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு முந்நூறு முன்னூத்தி பத்து இருபது முன்னூத்தி இருபது வேணுமா?
ஏ கண்ணாடி பாறை காலுங்க. கண்ணாடி பாறை முந்நூறுபா. கண்ணாடி பாறை முந்நூறு. கண்ணாடி பாறை முந்நூறுபா. கண்ணாடி பாறை முந்நூறுபா. கண்ணாடி பாறை முந்நூறு. முன்னூத்தி இருபது. கண்ணாடி பாறை முன்னூத்தி இருபது. முன்னூத்தி இந்த நிக்க. ஏ செல்லாக்கா ராணியாக்கா. கண்ணாடி பாறை முன்னூத்தி இருபது. கண்ணாடி பாறை முன்னூத்தி இருபது. கண்ணாடி பாறை முன்னூத்தி இருபது. முன்னூத்தி முப்பது. முன்னூத்தி நாற்பது.
ஐம்பது ஐம்பது
முன்னூத்தி ஐம்பது. முன்னூத்தி அறுபது. முன்னூத்தி அறுபது. கண்ணாடி பாறை முன்னூத்தி அறுபது. ஏ செல்லமக்கா முன்னூத்தி அறுபது. கண்ணாடி பாறை முன்னூத்தி அறுபது. முன்னா கண்ணாடி பாறை முன்னூத்தி அறுபது. முன்னூத்தி அறுபது காலிக்கா.
ரெண்டு பீஸ் இருநூத்தி நாற்பது ரூபா அண்ணே. இருநூத்தி நாற்பது ரெண்டு ரெண்டு மட்டும்.
இரநூத்தி இரநூத்தி அறுபது.
இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது, எழுபது, இருநூத்தி எழுபது. உங்களுக்கு கேள்வி இருக்கா? இருநூத்தி எழுபது. யாரியா மீனாக்காவா? மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு பதினஞ்சு பதினாறு. அண்ணே பதினாறு பீஸை கேளுங்கண்ணே. இருநூத்தி ஐம்பதுண்ணே.
இரநூத்தி அறுபது.
ஆ இருநூத்தி அறுபதுண்ணே. அண்ணே முந்நூறு ரூபாண்ணே. அஞ்சு பீஸ் முந்நூறு ரூபாண்ணே.
முந்நூற்றி பத்து.
பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது நானூறு ரூபாய். நானூத்தி பத்து. நல்ல கணவானே, ஐஸ்லாம் கிடையாது. பச்சை பவள கொடி.
சரி, நானூற்றி இருபது.
நானூத்தி இருபது முப்பது நானூத்தி முப்பது ரூபாய். நானூத்தி முப்பது ரூபாய். நானூத்தி நானூத்தி அறுபது ரூபாண்ணே. ஏழு யாரியா இது?
ஊனா ஸ்குட்டு கேளுங்கண்ணே, நல்ல கனவானே கேளுங்கண்ணே. எண்ணூறு ரூபா, ஆயிரத்தி ரெண்டு நூறு ரூபானே, ஆயிரத்தி மூணு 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 நூறு ரூபானே, ஆயிரத்தி முந்நூறு ரூபாய், ஆயிரத்தி முந்நூறு ரூபாய், ஆயிரத்தி முந்நூறு ரூபாய். அண்ணே யாருக்கா கொடுத்துற கேள்வி இருக்கா? ஆயிரத்தி முந்நூறு ரூபாய். அண்ணா கொண்டு போயிடலாம். நல்ல கனவா.
எவ்வளோ?
நானூத்தி அறுபது ரூபானே. ஒரு பத்து ரூபா சேர்த்து நானூத்தி எழுபது தாங்க.
சரி, நானூற்றம்பது போட்டுக்க.
அது நான் பத்து ரூபா கூட தாங்கண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, அது
ஆயிரத்தி முந்நூத்தி நாற்பது ரூபானே, தொண்ணூறு ரூபானே. ஏழு நேரம் கூணா மானா. எடுங்கண்ணே எடுங்கண்ணே, இதை எடுங்கண்ணே. ஒன்றும் நல்ல கனவானே, எடுங்கண்ணே. ஆயிரத்தி நானூத்தி அறுபது.
மீன் நூத்தி ஐம்பது, கலப்பு மீன் நூத்தி ஐம்பது, கலப்பு மீன் நூத்தி ஐம்பது, கலப்பு மீன் நூத்தி அறுபது, கலப்பு நூத்தி எழுபது, கலப்பு நூத்தி எண்பது, நூத்தி எண்பது, இரநூறுபா, இரநூறு, இரநூறுபா, இரநூறு, இரநூத்தி பத்து, இரநூத்தி பத்து, இரநூத்தி பத்து, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி முப்பது. கேளுங்க. ஆ நாற்பது, முன்னூத்தி பத்து,
போட்டு விடுங்க, போட்டு விடுங்க. சௌரி மாடுங்க.
ஓராமி
அக்கா கவர்மெண்ட் கேள்வி கேளுங்க, கொள்ளடிக்காம என்னைய போய் கேள்வி கேட்டு எண்ணூறு, எண்ணூத்தி அக்கா, எண்ணூத்தி பத்து அக்கா, எண்ணூத்தி பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது அண்ணா, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி ஐம்பது, அறுபது. ஏன் யாருக்காடு இருக்கா? எண்ணூத்தி அறுபது, எண்ணூத்தி அறுபது, எண்ணூத்தி அறுபது, எழுபது, எண்பது அண்ணா, எண்ணூத்தி எண்பது, தொண்ணூறு, எண்ணூத்தி தொண்ணூறு, தொள்ளாயிரம் ரூபாக்கா. தொள்ளாயிரம் கடைசி கேள்வி, அவங்க கேள்வி தொள்ளாயிரம், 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 தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி இருபது, முப்பது, ஐம்பது, தொண்ணூறு, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
நண்டுக்கு பிடிங்கண்ணா, சரியா போச்சு.
இரநூத்தி இருபது, இரநூத்தி இருபது, இரநூத்தி இருபது, இரநூத்தி இருபது, இரநூத்தி இருபது. கேள்வி இருக்கா? இரநூத்தி முப்பது, இரநூத்தி முப்பது அக்கா எடுத்துக்கோங்க.
நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, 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 அறுபது வேணுமா? நூத்தி அறுபது, எழுபது ரூபாய்க்கா, எண்பது, நூத்தி இது உங்களுக்கு ஆகும் தான்.
பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி ஐம்பது. ஏ ராணி அக்கா, ஏ பாலாக்கா,
கூட்டிட்டு வந்தாதான் காசு கிடைக்கும். போயிட்டு வாங்கத்தா. அண்ணே மூணு.
ஏ வாவல.